ஹாய் காய்ஸ், ஏகாந்த வேளை இனிக்கும் அப்படின்ற நாவலுடைய குட்டி இன்ட்ரோ பார்க்கலாம். அப்பாவுடைய ஆப்ரேஷனுக்கு பணம் ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறா தேன்மலர். உறவினர் ஒருவருடைய முன் பகை கோபத்தினால சரியான நேரத்துக்கு பணம் கிடைக்காம போகுது. சரி, வேறு வழியிலையாவது எப்படியாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுறா. அது நடக்காமல் போகுது. உடனே கலங்கி நிற்கிறா தேன்மலர். அப்போது தான் உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு உறவினர் வராங்க. அங்கே தேன்மலருடைய பதின்ம வயது கனவுகள் எல்லாம் வெடிக்குது. அவளுடைய மனதில் உணர்வுகளை மீட்டி போனவன் இப்போ வந்து வேற ஒரு ஆளாக நிற்கிறான். மனம் வெறிச்சு போயிடுறா. தப்பிக்க முடியாத சூழ்நிலையில் மாட்டிக்கிறா அவன்கிட்ட. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கிறா. அதுலேருந்து தப்பித்தாளா? அப்பாவுடைய சிகிச்சை சரியான நேரத்தில் நடந்ததா? அதற்கு பிறகு தேன்மலருடைய வாழ்க்கை எப்படி போனது? Padma Grahaduraiயின் ஏகாந்த வேளை இனிக்கும் நாவலை வாங்கி படிங்க. இதற்குரிய விடைகள்லாம் அதில் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் அருகில் இருக்கிற கடைகளில் கிடைக்கிது. கதையை படிச்சுட்டு அதற்குரிய கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரிவிங்க. Thank you.